Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான முதல் promo நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள தீபக்கோட குடும்பத்தினர் எல்லாருமே வந்திருக்காங்க. அதாவது தீபக் அண்ணனோட மனைவியா இருக்கட்டும், இல்லைன்னா மகனா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. வந்து செம ஃபன்னா போயிட்டு இருக்குது. அதுக்கிடையிலையும் டப்பா அருணை செமையா பொழந்தி கட்டி இருக்காங்க தீபக் அண்ணனோட மனைவி அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிவரஞ்சினி கிட்ட Bigg Boss வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த Bigg Boss வீட்டுல நடந்த சம்பவங்கள்ல உங்களுக்கு ஏதாவது முரண்பாடுகள் இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இந்த இடத்துல சிவரஞ்சினி வந்து எனக்கு அருண் மேல முரண்பாடு இருக்குது. அதாவது தீபக்குக்கும் அருணுக்கும் இடையில skill orient worker, labour worker அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் போச்சு. அதுல அவங்களுக்கு இடையில பல சண்டைகள் வந்துச்சு. அந்த சண்டை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா சத்யா கிட்ட போய் அருண் பேசிக்கிட்டு இருப்பாரு. அதை என்னால ஏத்துக்கவே முடியல. அதாவது அந்த இடத்துல அருண் வந்து, நான்லாம் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற ஹீரோ, என்கிட்டயே தீபக் இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னா அவர் ட்ரெண்டிங்ல இருக்கும்போது அவருக்கு கீழே வேலை பார்த்தவங்கள அவர் எப்படி நடத்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. இதெல்லாம் ஒரு மனுஷனோட கேரக்டரை தப்பா பதிவு பண்றது, இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. தீபக்கை இதுக்கு முன்னாடி நீ வெளியே பாத்திருக்கியா அருண்? தீபக் பேட்ஜம் மாதிரி ஒரு நட்பை பார்க்கவே முடியாது. அவர் கூட வேலை பார்த்தவங்க எல்லாருமே எங்களுக்கு ஃபேமிலி மாதிரி தான் இன்னைக்கு வரை இருந்துகிட்டு இருக்காங்க. அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கறது எதுவுமே உனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது அவரை பத்தி நீ எப்படி தப்பா பேசலாம், ஒருத்தரோட கேரக்டரை நீ எப்படி தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அருணை போட்டு பொளக்குறாங்க. அருண் வந்து வாயை மூடிட்டு அமைதியா நின்னுகிட்டு இருக்கான். அந்த இடத்துலயும் சிவரஞ்சினி வந்து, நீங்க Bigg Boss வீட்டுக்குள்ள சண்டை போடுங்க, மாத்தி மாத்தி திட்டிக்கங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனா வெளி உலகத்துல அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கறது தெரியாம அவங்க மேல வீண் பழிய போடாதீங்க. அது அவரோட மனைவியா என்ன ரொம்பவே வருத்தப்பட வச்சுச்சு. இந்த கேள்வியை இந்த இடத்துல எனக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாலும் கண்டிப்பா வெளியே உன்னை எந்த இடத்துல பார்த்திருந்தாலும் நான் கேள்வி கேட்டிருப்பேன். என்னால மனசுல வச்சுலாம் இருக்க முடியாது. நான் வந்து ஜாக்லின் மாதிரி தான், என் மனசுல ஒண்ணு பட்டுச்சு அப்படின்னா அதை உட்கார வச்சு கேட்காமலாம் விட மாட்டேன். இங்க எனக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாலும் வெளியையும் உன்னை பார்த்து இந்த கேள்வி நான் கேட்க தான் செஞ்சிருப்பேன். தீபக் நீ நினைக்கிற மாதிரி ஆள்லாம் கிடையாது. அவரை பொறுத்தளவுல அவருக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம். நீ அந்த இடத்துல இப்படி பேசுனது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சிவரஞ்சினி வந்து அருண் கிட்ட கேள்வி கேட்கறாங்க. அருணை பொறுத்தளவுல நான் தெரியாம போயிட்டேன், அந்த கோவத்துல பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி மழுப்புறாரு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல தீபக்கோட மனைவி மாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் அவங்க சொல்லும் போதே சொல்றாங்க, தீபக்குக்காக நான் வக்காலத்து வாங்கிலாம் நான் இங்க பேசல, யாரோட கேரக்டரையும் நீ தப்பா பேசக்கூடாது, நீ அந்த இடத்துல பண்ணது தப்புடா அப்படிங்கிற மாதிரி டைரக்டாவே டப்பா அருணோட மூஞ்சில சாணி அடிக்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்க. வேற லெவல் மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த ட்ரெண்டிங் ஹீரோ டப்பா அருணை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.